அவ்வளோதான், RAISTAR கட்டம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிறோம். நம்ம மஞ்சள் டாப் வராரு. என்ன RAISTAR, உன்னை போய் பெரிய ஆளுன்னு சொன்னானுங்க, டம்மி பிசா இருக்க, உன்னை கொல்றதுக்கு இவ்வளோ பில்டப் எல்லாம் தேவையில்ல, சரி ஓகே உன்னை போட்டு தள்ளிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குத்த வரும்போது அங்கே ஒரு பைக் சத்தம். யாருன்னு பார்த்தா நம்ம Adam. பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் என்ட்ரியோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Adam வராரு. மஞ்சள் டாப்ரோட மாஸ்க் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தரமா உடச்சி வந்து பார்த்தீங்கன்னா சீன் காட்டுறாரு. நம்ம Adam வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் ஆடமா இருந்தாலும் நம்ம ராய்ஸ்டாருக்காக எதையும் செய்ய தயாராயிட்டாரு. ஏன்னா நம்ம Adam தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சீனில் ரொம்ப கவலைக்கிடமா இருந்தாரு. யார் உதவியும் இல்லாம இருக்கும்போது நம்ம RAISTAR தான் வந்து பார்த்தீங்கன்னா Adam காப்பாத்தினாரு. RAISTAR யோசிக்கிறாரு, சூப்பர் Adam, நல்ல வேலை பண்ண, இதுக்கு மேல இவனுங்களை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற கத்தியை பாக்குறாரு. அந்த கத்தியை எடுக்கிறாரு. இவனுங்களை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே செகண்ட்ல பச்சைக்கார டாப் மேல கழுத்தை வெட்டி போட்டுறாரு. சம்பவ இடத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பச்சைக்கார டாப் மேல இறந்தும் போய். ஃபுல் வீடியோ லிங்க் உங்களுக்காக ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருப்பேன். வெறித்தனம் வெறித்தனம் அப்படின்ற அளவுக்கு இருக்குங்க.